ஆண்டவர் இயேசுவில் இனியவர்களே, புனித திருத்தந்தை இரண்டாம் அருள் சின்னப்பர் திருத்தந்தையாக இருந்தபோது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு அவர் கேரளாவுக்கு வந்திருந்தார். அருட்சகோதரி அல்போன்சாவிற்கு முத்தி பேறு பட்டம் கொடுப்பதற்காக வந்திருக்கக்கூடிய நிகழ்வு முடிவதற்கு இரவு வெகு நேரமாகிவிட்டது. மிகுந்த களைப்போடு தன்னுடைய அறைக்கு திரும்பிய திருத்தந்தை புனித இரண்டாம் ஜான்பால் ஒரு பதினோரு மணிக்கு கதவு திறக்கும் சத்தம் கேட்டு திருத்தந்தையினுடைய செயலர் வேகமாக ஓடி வந்தார். என்ன என்று வினவுகின்ற பொழுது, இங்கே ஆலயம் எங்கே இருக்கிறது என்று கேட்டாராம். தான் களைப்பாக இருந்தாலும் இந்த களைப்பிலே ஆலயம் எங்கே இருக்கிறது என்று கேட்டுவிட்டு கிட்டத்தட்ட பனிரெண்டு முப்பது மணி வரை அவர் ஆலயத்திலே இருந்து ஜெபித்ததாக சொல்லப்படுகிறது. ஒரு மனிதருடைய வாழ்விலே இறைவேண்டல் என்பது எவ்வளவு முக்கியத்துவம் பெறுகிறது என்பதை புனித திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் தன்னுடைய வாழ்க்கையிலே எடுத்துக்காட்டினார் என்பதை நாம் உணர முடிகின்றது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய வாசிக்கப்பட்ட முதல் வாசகத்திலே இஸ்ராயேல் மக்கள் பாரசீகர்களுக்கு அடிமையாக இருந்தபோது எஸ்தர் என்ற யூத பெண் அங்கு அரசியாக இருந்தார். அக்ஸ்வேர் என்ற பேரரசனுக்கு அடுத்த நிலையில் இருந்த இந்த ஆமான் என்பவன் யூதர்களை ஒட்டுமொத்தமாக அழிக்க வேண்டும், யூதர்களை கொன்று குவிக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே அரசனிடமிருந்து அனுமதி கேட்டிருந்தான். இந்த சூழலில்தான் இன்றைய முதல் வாசகத்திலே நாம் சொல்வது போல சாவுக்குரிய துன்பத்தில் இருந்த எஸ்தர் அரசி இறைவனிடம் மன்றாடினாள் என்ற இறைவார்த்தை. என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் ஜெபிக்கின்ற பொழுது ஆண்டவரிடம் நம்மையே முழுவதுமாக ஒப்பு கொடுத்து மன்றாட வேண்டும். எனவேதான் இன்றைய முதல் வாசகத்திலே நாம் வாசிக்கின்றோம், சாவுக்குரிய துன்பத்தில் சாகும் தருவாயில் இருந்த எஸ்தர் அரசி ஆண்டவரிடம் அடைக்கலம் புகுந்தாள் என்ற வார்த்தை. என் அன்புக்குரியவர்களே, எஸ்தர் அரசி இறை உதவியை நாடினாள். இறைவனும் அவளுக்கு உடனிருந்து உதவி செய்து இந்த இஸ்ராயல் இனத்தை காப்பாற்றியதாக நாம் வரலாற்றிலே வாசிக்கின்றோம், நற்செய்தியிலே வாசிக்கின்றோம். கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், தேடுங்கள் நீங்கள் கண்டடைவீர்கள், தட்டுங்கள் உங்களுக்கு திறக்கப்படும் என்ற இயேசுவினுடைய வார்த்தைகள் இறைவேண்டலினுடைய ஆர்வத்தை தூண்டக்கூடிய வலிமை வாய்ந்த இறைவார்த்தையாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, கேளுங்கள் என்பது நமக்கு தேவையானவற்றை குறித்து கடவுளிடம் மன்றாட வேண்டும் என்று சொல்லி நமக்கு எடுத்து காட்டுகிறது. தேடுங்கள் என்பது ஏதோ வாழ்வினுடைய பொருளை மட்டுமல்ல, மாறாக கடவுளையே தேட வேண்டும், அந்த கடவுளையே தேடி பற்றி கொள்ள வேண்டும் என்பதை நமக்கு சுட்டி காட்டுகிறது. எனவேதான் இணைச்சட்டத்திலே நாம் வாசிக்கின்றோம், உங்கள் கடவுளாகிய ஆண்டவரை நீங்கள் நாடினால், உங்கள் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் தேடினால் அவரை கண்டடைவீர்கள் என்று சொல்லப்படுகிறது. எரேமியா புத்தகத்திலே அதிகாரம் இருபத்தி ஒன்பது இறைவசனம் பதிமூன்றிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, நீங்கள் என்னை தேடுவீர்கள், உங்கள் முழு இதயத்தோடு தேடும்போது நீங்கள் கண்டடைவீர்கள் என்று சொல்லப்படுகிறது. பிரியமானவர்களே, தட்டுங்கள் என்பது நமது தேடலில் எந்த ஒரு தடை வந்தாலும் அவற்றை சோர்ந்து விடாமல் அந்த தேடலிலே தொடர்ந்து நிலைத்திருப்பதாகும். அதுதான் தட்டுங்களாகும். ஆண்டவரும் தட்டி கொண்டே இருக்கின்றார், நாமும் ஆண்டவரை தட்டி கொண்டே இருக்க வேண்டும். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த தவக்காலத்திலே மீண்டுமாக நாம் இணைந்திருப்பது ஜெபத்திலே. ஜெபம் நம்முடைய வாழ்விலே மிக மிக முக்கியமான ஒன்று. கடவுளோடு இணைந்திருப்பது, கடவுளோடு பேசுவது, அந்த கடவுளுக்கு அருகில் செல்வது, இதுதான் ஜெபத்தினுடைய சாராம்சமாக இருக்கின்றது. எனவே எஸ்தர் அரசி ஆண்டவரை நாடினால் அவள் வெற்றி கொண்டாள். அதே போல நற்செய்தி நமக்கு சுட்டி காட்டுகிறது. இந்த தவ காலத்திலே அதிகமான நேரத்தை நாம் ஜெபத்திலே செலவழிப்போம். கடவுள் நிச்சயமாக நமக்கு உதவுவார். கடவுள் மேன்மையாக நம்மை உயர்த்துவார். இந்த ஏழை கூவியலைத்தான் ஆண்டவர் அவனுக்கு செவி கொடுத்தார். அது மட்டுமல்ல, திருப்பாடல் முப்பத்தி நான்கு பத்து சொல்கிறது, சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்க நேரிட்டாலும் ஆண்டவரை தேடுவோருக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஆமென்.
அன்போ.